தமிழக வரலாற்று தடங்களை பேசும்போது ரெண்டு வகையான விஷயங்களை வந்து முன் வைக்கிறாங்க. ஒன்று, நம்மக்கிட்ட என்ன பொருள் இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆட்களுக்கு தெரியல. ஆனால் பிறர்கள் பிற ரெக்கார்டில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் கூட வந்து தமிழோ தமிழர்களோட வந்து பல்வேறு நூற்றி முப்பது நாடுகளை சேர்ந்தவங்க வரலாற்று காலம் தொட்டு வணிகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த நாடுகள் வந்து எப்போ பீக்கில் இருக்குதோ அப்போ தான் தமிழகத்தை அவங்க ரீச் பண்ணுறாங்க. ஆனால் தமிழர்கள் வந்து இங்கே அரசு தலைமை இருக்குது இல்லை, ஆனால் வந்து தொடர்ந்து வணிகம் பண்ணியிருக்கிறாங்கன்றது ஒரு செய்தி. வந்து உலக மாந்தேன பதிவுகளில் ரெண்டு விஷயம் முக்கிய முக்கியமானது. இப்போ நம்மளோட இந்துமா கடலையும் இதையும் என்ன குறிப்பிட்றாங்கன்னா, வட இந்திய ஐம்பத்தாறு தேச பட்டியல்களில் அது ரத்னாகரன் குறிப்பிட்றாங்க. அந்த கடலே வந்து ரத்னமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நறுமணப் பொருளும், அது அந்த பாதை பேர் என்ன, நறுமணப் பொருளும் நவரத்னங்களின் பாதைன்னு பேர். அதாவது உணவுக்கான பொருளும் இருக்குது, நறுமண அதாவது ஸ்பீசிஸ் அண்ட் ஸ்பைசிஸ் அண்ட் இந்த ரூட் அப்படின்வாங்க. அது வந்து கடல் வழியாக போகிற ரூட்டு தான். இப்போ நிலத்து வழியாக வந்து சில்க் ரூட்டுன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அந்த சில்க் ரூட்டில் வந்து அந்த மாதிரிலாம் பெரிய வணிகம் நடக்கலை. அடிப்படையில் வந்து மனிதகுல வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிச்சது இந்த பகுதி தான். அது வந்து உங்களுக்கு பாபிலோனில் வந்து கிடச்ச தந்தங்களாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து தேக்கு மரங்களாக இருக்கலாம், இதுலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு எகிப்திய பிரமிடுகளில் கிடச்ச நிறைய துணிகள், மிளகு அப்படின்ற பட்டியலிருந்து அது நீண்டுக்கிட்டே போகுது. இப்போ அதில் வந்து வேலை செஞ்ச பகுதி வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது. இதை வந்து ரொம்ப சமீபத்தில் வந்து என்னென்னா பேப்பரிஸ் பேப்பரில் ஒரு ரெக்கார்ட் கிடச்சிது. அதுதான் என்னென்னா வரலாற்று ஆவணமாக தமிழ் வணிக குழுக்கள் வந்து எப்படி நேரடியாக வந்து தொழில்பட்டாங்கன்றதை வந்து சொல்லுது. அது அதுக்கப்புறம்தான் வந்து நம்ம சேர சோழ பாண்டியர்களை பற்றியான கருத்துருவங்களே மாற்றம் அடையுது. அந்த அந்த பதிப்பு என்னென்னா, அந்த ஆப்பிரிக்க கரையில் வந்து எத்தோப்பிய கரையில் வந்து அந்த சரக்கு கப்பல், அது முசிறி வணிகரோட கப்பல், அந்த வணிக சரக்கை அந்த எத்தோப்பிய பாலைவனங்கள் கணவாயை தாண்டி நீங்கள் பாலைவனத்தை தாண்டி போய் நைல் நதியில் முதல்ல ஒப்படைக்கணும். அங்கேருந்து நைல் நதியிலேருந்து நான் அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்துக்கு போகணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அது ரோமுக்கு போகிற சரக்கு. அந்த டிரான்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணுறாருன்னா, நான் இங்கேருந்து இங்கே கொண்டு போயிடுவேன், அதுக்கு இவ்வளோ துணைகள்லாம் சேர்த்துப்பேன், அப்புறம் இந்த பாலைவன கொள்ளை இதெல்லாம் தாண்டி நான் போயிட்டு நைல் நதியில் போய் சேர்ந்து நைல் நதியிலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் இத்தனாவது நாளில் போய் அங்கே சேர்த்துருவேன். அப்படி நான் சேர்க்கலைன்னா அதுக்கு ஈடான, அதாவது இந்த சரக்குக்கு ஈடான விஷயமா வந்து அலெக்சாண்ட்ரியாவுக்கு என்னோடய வீடு நாங்கள் ஜப்தி பண்ணிக்கலாம், நீங்களோ உங்கள் முகவரோ வந்து அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சைன் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கான ரூல்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கி எப்படி வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் வியாபார ஒப்பந்தத்தை வந்து ரொம்ப பின்னாடி தான் வந்ததுன்றது ஆவணத்தை அது உடைக்குது. ரெண்டாயிரம் கிமு ஒன்றுலேயே வந்து அவ்வளோ துல்லியமான இன்றைக்கி இருக்கிறத விட ரொம்ப டீட்டெயில் வெர்ஷனோடு அது இருக்குது. அதில் அந்த முசிறி வணிகரோட எழுத்து மட்டும்தான் இல்லை, அந்த அந்த இடம் தான் சிதஞ்சிருக்குது. இது என்ன செய்யுதுன்னா, ரோமர்களோ மற்றவங்களோ வணிகம் பண்ணலை, நம்மளோட சரக்கு போது அந்த சரக்கு ஒரு சின்ன ஏரியா தான். அது இருபத்தி நாலு ஹெக்டேரோ என்னமோ நிகரான இது நைனில் இன்றைக்கி இருக்கிற இதுக்கான அந்த மதிப்பை அவங்க அவங்க சொல்கிறாங்க. அப்படி ஒரு கப்பலில் அந்த பகுதி இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா, ஒரு வணிக குழு வந்து தானாகவே அந்த வணிகத்துக்குள்ளே போக முடியாது. குறிப்பாக இப்போ கிழக்கந்திய கம்பெனி தானாகவே வர முடியாது. அந்த அரசு குழுவோட ஒரு பிரதிநிதித்துவ அமைப்பில் இருக்கிற ரத்தவரோடு இருக்கிறவர் தான் இந்த வியாபாரத்துக்கு வருவார். அப்படின்ற இடத்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழுவும் அரசனோட துணை இல்லாமல் வர முடியாது. அப்போ அடிப்படையில் நம்மளோட மரபுகளில் பொருளை கைமாற்றிக்கிறதும் பொருளை கொடுக்கறதுக்குமான இடங்களில் உப்பு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அந்த உப்புக்கான இடங்கள் தான் நீங்கள் வந்து அவங்க அந்த ஈடாக அதை கொடுக்குறாங்க. அது அந்த உப்பளம் வந்து எப்பயுமே வந்து அரசர் கையில் தான் இருக்குது. எப்படி இன்றைக்கும் கூட யாருமே வந்து அரசு துணை இல்லாமல் உப்பை காய்ச்சிட முடியாது. அதே மாதிரி நீங்கள் கோவளங்கள்னு வந்து தமிழகம் முழுதும் பார்க்கலாம். இது எல்லா கோவளமும் என்ன உப்பளம் தான், கோவோட உப்பளம். இந்த உப்பளத்துலேருந்து தான் நவீன இதில் சேலரின்ற வார்த்தை உருவாக்கிருக்கின்றது. பொருள் மேலே நம்மளுக்கு இருக்கின்ற மதிப்பும் பொருளை எப்படி நம்ம கையளிக்கிறோம். அது பின்னாடி கடாரம் கொண்டான்ற ராஜேந்திரனோட பட்டத்தில் வந்து என்ன செய்யுதுன்னா, வணிகர் குழுக்களும் கடாரம் கொண்டான்னு போட்டுக்கும் போது இது உறுதியாகுதுன்றது வந்து நம்மளுக்கு தெரிய வருது முதல் முறையில். ஏன்னா வணிக குழுவும் போயிட்டு என்ன செய்யுதுன்னா, கடாரம் கொண்டான்ற அந்த ராஜராஜ ராஜேந்திரனுக்கான பட்டத்தை அவங்களும் போட்டுக்கிறாங்க. அப்போ தான் இந்த போரோ மற்றதோ இந்த நிகழ்வுகளோ எப்படி வணிகத்தோடு இணைஞ்சு வருதுன்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏறக்குறைய உலக மரபில் ஒரு நீடித்த வணிக குழுக்கள் அப்படின்னா நானாதேசிகம் ஐநூற்று நூறுவர் அப்படின்னு நம்ம வணிக குழுக்கள் இது எல்லாமே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே நம்மளுக்கு தகவலாகவே இருக்குது. அதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கலாம். இந்த குழுக்களோட இந்த பரிவர்த்தனைகளுக்கான இடங்களை தான் சங்க இலக்கியத்தில் வந்து ரொம்ப நுட்பமாக என்னென்னா, பட்டினப்பாளைன்னு ஒரு இதில் முழுசாகவே ஒரு நகரத்துக்குள்ளே ஒரு பாளையை பற்றி பேசுது. அப்போ பாளைன்றதோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் உங்களோட கடனை சரியாக செஞ்சீங்கன்னா அதெல்லாம் பாளை. அப்படி நகரத்தின் பாளையில் என்ன பண்ணுதுன்னா, வந்த சரக்கும் பரிவர்த்தனைகள் வந்து அப்படியே இருக்குது அங்கங்கே அப்படின்றத ஒரு லிஸ்ட் அவுட் கொடுக்குது. அதில் வந்து எந்தெந்த தேசத்தில் என்னென்ன ஆட் ஆட்கள்லாம் வரும்போது கடாரத்தின் ஆக்கம்னு ஒரு சொல் வருது. கடாரத்தின் ஆக்கத்தை நான் பல முறை கேட்டிருக்கேன். அது என்ன ஆக்கம்? செய்யப்பட்ட பொருள். கடாரத்தை இன்றைக்கி நவீன காலத்தில் தொல்லியல் ஆய்வில் கடாரத்தை ஆய்வு பண்ணும்போது அங்கே இரும்பு சட்டங்களும் இரும்பு உருக்குகளும் இருக்குது. இப்போ காலனி மாதிரி கரிகாலன் பீரியடில் கடாரம் வந்து கைக்கொள்ளப்பட்டு அங்கே இரும்பு ஆக்கத்தை எடுத்து இரும்பை வந்து இவங்களோட இடத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்றது வந்து ரொம்ப மிக முக்கியமான பதிவு. இந்த இடம் வந்து தொடக்கநிலை ஆய்வுகளோடு நிற்குது. நீங்கள் தமிழ் சூழலில் இப்போ நம்ம மார்க்ஸ் சொல்கிற மாதிரி வந்து சந்தையோட இந்த பொருள் இதெல்லாம் நம்ம ஒரு இடத்துல பேசினாலும் பொருள் எப்படி சேகரமாகி சந்தைப்படுத்தப்பட்டதுன்னு ஒரு வரலாறு தேடணும்னா அது ஆசியாவில் தான் தேடணுன்றாரு. அது ஆசியாவில் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டோட அரசு வணிக தலைமைக்குள்ளே தான் நீங்கள் அதை தேட முடியும். அதுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு முக்கியமானதாக இருக்குது. அதாவது கிரேக்க செனட்டில் வந்து வா முத்துவை நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்காதிங்க, நம்மளோட முழு பட்ஜெட்லேயே ஒரு பாதியாக போகுதுன்றது ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம் என்னென்னா, நம்மளோட வணிகம் பண்ண குழுக்களில் மாற்று சரக்கே இல்லாதவர் தான் இந்த ரோமர். இதான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஆனால் இங்கே வரலாற்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடக்க நிலையில் நம்மளோட ஆய்வுகளில் வந்து தங்கமே நம்மக்கிட்ட இல்லை, ரோமனோட காயினை வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு காயினேஜை வச்சுக்கிட்டு இருந்தோன்ற மாதிரிலாம் நிறைய தவறான ஃபால்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாற்று சரக்குக்கான எந்த பொருளும் மற்றவர் தான் ரோமன்னாக இருக்கிறாரு. அதனால தான் அவரோட அந்த ரோம காயினோட அளவு இருக்குல்ல, உலக அளவில் ரோம காயின் கிடைச்ச இடங்கள் தமிழகம் தான், வேறு எங்கேயும் இந்த அளவுக்கு கிடைக்கல. அதுக்கான காரணம் என்னென்னா, அவரோட படை நிகழ்த்துறதுக்கு ப அந்த ரோம படை நிகழுதில்ல, அந்த மிலிட்டோரியல் படை நிகழணும்னா அந்த படையணி வீரர் வந்து என்ன செய்யணும்னா, உணவுக்கு முன்னாடி பத்து மிளகை போட்டு மெல்லணும். மென்று அவருக்கு உமிழ்நீரோடு வந்ததுக்கப்புறம் தான் அவர் உணவு கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவரோட உடல் ஆரோக்கியம் முக்கியமானது. அந்த வகையில் மிளகு இல்லைன்னா ரோமானிய வெற்றின்றது ஒன்று கிடையாதுன்றது தெரியுது. அந்த அந்த கருப்பு தங்கத்துக்கு ஈடாக தான் இந்த தங்கத்தை அவர் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போதும் என்ன ஒரு அதில் இருக்கிற விஷயம் இருக்குன்னா, அந்த ஒரு ஒன்றரை ஆன்ஷான்ற எடை அளவில் இருக்குது. ஒன்று ஆன்ஷான்ற அந்த கிரே ரோம அளவில் அந்த நாணயம் அச்சிடப்படலை. அப்படின்னா ஏதோ ஒரு அதுக்கு விஞ்சன ஒரு எடை அளவு இருக்கக்காக மாற்று மதிப்பீடு இல்லாமல் அரசரோட அடிப்படையிலே வியா வணிகத்துக்காக அது அச்சிடப்படுது. இப்போ அந்த ஒன்றரை ஆன்ஷா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட களஞ்சிக்கு நிகரான எடை.